குடும்பத்துக்கிட்ட மகிழ்ச்சி செய்தியை சொன்ன மீனா, மனோஜை தேடி வந்த பேங்க் ஆஃபீஸர்ஸ் இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான Sirakadikka Aasai சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் சீதா காலேஜ் டாப்பராக பாஸ் ஆகியிருக்கிறத தெரிஞ்சுக்கிட்ட மீனா பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. அதே நேரத்தில் மனோஜுக்கு பார்த்தீங்கன்னா அடுத்ததாக ஒரு பிரச்சனையும் வந்திருக்குது. ஸோ அந்த வகையில் இந்த எபிசோட ஆரம்பத்தில் சீதா காலேஜ் டாப்பராக பாஸ் ஆகியிருக்கிறத சொன்னதை கேட்டு மீனா சந்தோஷப்பட்டு முத்துவை கட்டுப்பிடிச்சிக்கிறாங்க. அதுக்கப்புறமா அண்ணாமலை கிட்ட வந்து அந்த விஷயத்த சொல்ல அண்ணாமலையும் சந்தோஷப்படுறாரு. அப்போ விஜயா யார் பாஸ் ஆகிட்டாங்க என்ன ஏது அப்படிங்கிற மாதிரி விசாரிக்க சீதா பற்றி சொன்னதும், என்னதான் பாஸ் ஆனாலும் கை முளந்தானே போட போகுது, எப்படியோ அவளும் பூ கட்டி விற்க தானே போறா அப்படிங்கிற மாதிரி அவமானப்படுத்தி பேசுகிறாங்க. முத்து தண்ணி கொடுத்து வயிறு எரியும் குடிங்க அப்படிங்கிற மாதிரி விஜயாவுக்கு பல்பு கொடுக்குறாரு. அதுக்கப்புறமா மனோஜ் அண்ட் ரோகிணி வந்ததும் அவங்க கிட்ட இந்த விஷயத்த சொல்ல ரோகிணி நல்ல விஷயம் அப்படிங்கிற மாதிரி பாராட்டுறாங்க. ஆனால் மனோஜ் அதெல்லாம் ஒரு விஷயமா அப்படிங்கிற மாதிரி கேட்க அதுக்கு முத்து அதுதான் பெரிய விஷயம், அந்த பொண்ணு அவளாக வேலை செஞ்சு இவ்வளோ கஷ்டத்துலையும் இவ்வளோ மார்க் எடுத்து பாஸ் பண்ணியிருக்கா, உன்ன மாதிரி அப்பாவோட வருமானத்தில் சொகுசாக வாழ்ந்துக்கிட்டு படிக்கலை அப்படிங்கிற மாதிரி ஆஃப் பண்ணிடுறாரு. அதுக்கப்புறமா ரவியும் ஸ்ருதியும் வந்து இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு சந்தோஷப்படுறாங்க. ஸ்ருதி ரவி கிட்ட பிரியாணி கேட்க அதெல்லாம் எதுக்கு அப்படிங்கிற மாதிரி விஜயா சொல்ல அதுக்கு ஸ்ருதி சீதா பாஸ் ஆனதை நாம எல்லாரும் செலிப்ரேட் பண்ணணும் தானே அப்படிங்கிற மாதிரியா விஜயாவை நோஸ் கட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா மீனாவோட அம்மா கால் பண்ணி கோவிலுக்கு வர சொல்ல மீனாவும் முத்துவும் கிளம்பி கோவிலுக்கு போகிறாங்க. கோவிலில் எல்லாருமே சந்தோஷமாக ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. அப்போது சீதா தன்னுடைய அப்பாவை நினச்சி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா மீனா வந்ததும் மீனா வாழ்த்து சொல்லிட்டு ஸ்வீட் கொடுக்குறாங்க. சீதா மீனாவுக்கு நன்றி சொல்லி அழ மீனா ஆறுதல் சொல்கிறாங்க. தான் போட்டிருந்த அந்த பட்டமளிப்பு கோட்டை மீனாவுக்கு போட்டுவிட்டு சீதா அழகு பார்க்குறாங்க. அதோட சீதா மீனா அக்கா ரொம்ப நல்லா படிப்பாங்க, எங்கள் ரெண்டு பேருக்காகத்தான் அவங்க அவங்களுடைய படிப்பையே விட்டுட்டு வேலை செய்ய ஆரம்பித்தாங்க, நாங்கள் இன்றைக்கி படிக்கிறதுக்கு காரணமே மீனா அக்கா தான் அப்படிங்கிற மாதிரி கண் கலங்கி சொல்ல முத்து யோசிக்கிறாரு. ஒருவேளை மீனாவும் வருங்காலத்தில் முத்துவால படித்து பெரிய ஆளாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ எனிவே அதே நேரத்தில் வழக்கம் போல் பார்த்தீங்கன்னா முத்து சத்யாவை ஜாடமாடியாக திட்டுறாரு. அதுக்கப்புறமா மனோஜும் ரோகிணியை கணக்கு பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போது மனோஜ் 2000 ரூபாய் சாப்பாட்டுக்காக செலவழிச்சது பற்றி ரோகிணி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நிலையில் பேங்க் ஆஃபீஸர் வந்து மனோஜ் கிட்ட உங்களுக்கு கிரெடிட் கார்டு கொடுக்க போகிறோம், எந்த டாக்குமெண்ட்டுமே தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி பேச அதை கேட்டு மனோஜ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. ஆனால் ரோகிணி ஷாக் ஆகுறாங்க. ஸோ இதோட இந்த எபிசோட் பார்த்தீங்கன்னா முடியுது. ஆக்சுவலாக கிரெடிட் கார்டு 10 லட்சம் வரைக்கும் அதில் கேஷ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னதும் பார்த்தீங்கன்னா ஏதோ 10 லட்சத்தையும் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க அப்படிங்கிற ரேஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா மனோஜ் வந்துட்டு பயங்கரமாக சந்தோஷப்படுறாரு. மேபி இந்த கிரெடிட் கார்டை அவர் வாங்கி யூஸ் பண்ணுறாரு அப்படிங்கிற பட்சத்தில் அந்த கிரெடிட் கார்டோட அவருடைய ஷோரூமையும் காலி பண்ணிவிட்டு அப்படியே தெருவில் போய் நிற்க வேண்டிய ஒரு நிலைமைக்கு பார்த்தீங்கன்னா மனோஜ் வந்துடுவார் அப்படிங்கிறதுல துளியுமே டவுட் இல்லை. ஸோ எனவே நீங்கள் இந்த சீரியல் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த சீரியலினுடைய கதைக்களம் குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.